இந்த ஒரு பாட்டை மட்டும் Kannadasan வச்சு எழுதிடலாமே என்று தயாரிப்பாளர் கேட்க, அந்த பாடலை பார்த்துவிட்டு MGR அவர்கள் எல்லா பாடலுமே Kannadasan ஏ எழுதட்டும் என்று சொல்ல வைத்த ಒಂದು பாடல். தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே மிக மிக குறைந்த காலத்தில் எடுக்கப்பட்ட படம் இந்த படம் தான். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டை பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம கவியரசர் Kannadasan எழுதினாதான் இந்த பாட்டு சரியா இருக்கும் என்று தயாரிப்பாளர் MGR இடம் ஒப்புதல் பெற்று கவியரசர் Kannadasan எழுதிய ஒரு பாடலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு பாட்டை மட்டும் Kannadasan வச்சு எழுதிடலாமே என்று தயாரிப்பாளர் கேட்க, அந்த பாடலை பார்த்துவிட்டு MGR அவர்கள் எல்லா பாடலையுமே Kannadasan ஏ எழுதட்டும் என்று சொல்ல வைத்த ಒಂದು பாடல். அந்த பாடல் எது, அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எது, அந்த திரைப்படம் உருவான நிகழ்ச்சி மற்றும் இந்த பாடல் உருவான நிகழ்ச்சி எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம விளக்கமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த படம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஏவிஎம் பிக்சர்ஸ் மிகுந்த பொருட்செலவுல MGR வச்சு ஒரு படம் தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த படம் அன்பேவா. இந்த படத்தை பற்றிய சிறப்புகள் நாளுக்கு நாள் செய்தித்தாள்களில் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதனால வந்து MGR உடைய ரசிகர்கள் இந்த படம் எப்போ வரும் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் அப்படின்னு முன்னறிவிப்பும் கொடுத்துட்றாங்க. இந்த நேரத்துல தேவர் பிலிம்ஸ் சின்னப்ப தேவருக்கு ஒரு அருமையான ஒரு ஐடியா ஒன்று வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, MGR உக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறதுனால இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்துல எந்த தேட்டர்ல வேற ஏதாவது ஒரு படம் போட்டிருந்தாலும் அந்த படத்தை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால அதே நேரத்துல இன்னொரு MGR படமும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா MGR உடைய ரசிகர்களையும் நம்ம தக்க வச்சுக்கலாம். அதே சமயத்துல ரெண்டு ரெண்டு படமும் வெற்றி அடைஞ்சிரும், நமக்கும் நல்ல வசூல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அருமையான ஐடியா ஒண்ணு வருது. அந்த ஐடியாவை MGR கிட்ட போய் சொல்றாரு. அதுக்கு MGR கேட்கிறாரு, அதை எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல வந்து நீங்க வந்து படம் எடுத்துட முடியும்? அன்பேவா படம் கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சு போச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை மட்டும் தான் இருக்கு. அது ஒரு ஒரு அஞ்சாறு நாள் வேலை தான் இருக்கு, அது முடிச்சிருவாங்க. முடிச்சு அவங்க சொன்ன மாதிரி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க இனிமே தான் படமே எடுக்கணும், அதுக்கப்புறம் எவ்வளவு வேலை இருக்கு, அதை எப்படி உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சின்னப்ப தேவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நீங்க டேட் மட்டும் கொடுங்க, நான் என்னால முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சின்னப்ப தேவருடைய சினிமா திறமை மேல அபாரமான நம்பிக்கை வச்சிருக்கிற MGR அதுக்கு ஒத்துக்கிறாரு. உங்களுக்கு எத்தனை நாள் டேட் வேணும் கேட்கிறாரு. நீங்க ஒரு பன்னெண்டு நாள் கொடுத்தா போதும், நான் மொத்தம் பதினாலு நாள்லயே வந்து படத்தை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. MGR வந்து ஆச்சரியமா ஆயிடுறாரு, ஷாக் ஆயிடுறாரு. எப்படி அது முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல என்னால முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதனால MGR உம் ஒத்துக்கிட்டு கால் ஷீட் கொடுக்குறாரு. அப்படி MGR கால் ஷீட் கொடுத்த உடனே தன்னுடைய தம்பி எம் ஏ திருமுகத்தை இயக்குனரை வச்சு அந்த படத்தை பன்னெண்டு நாள்லயே எடுத்து முடிச்சிடுறாரு. ஆனா போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை மற்ற வேலைகள்லாம் வச்சு அவங்க சொன்ன மாதிரி பொங்கல் அன்னைக்கு அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனா இதே நேரத்துல அன்பேவா வந்து இப்ப சொன்ன மாதிரியே பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருது. இந்த ரெண்டு படத்துக்கும் நடுவுல, அதாவது அன்பேவாவுக்கு அடுத்து பிப்ரவரி நாலாம் தேதி ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருந்த படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த நான் ஆணையிட்டால் படம் வந்து சத்யா மூவிஸ் சார்பா வெளியிடுது. ஆக ஒரே நேரத்துல வந்து மூணு படம் வெளியாகுது. மூணு படம் வெளியாச்சுனாலும் அன்பேவா மிகுந்த வெற்றி பெறுது. இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆனாலும் கூட முகராசி படம் வெற்றி பெறல அப்படின்னு சொன்னாலும் தோல்வி இல்லை, ஆனா நல்ல வசூலை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்ற படமா அந்த படம் அமைஞ்சது. முகராசி படத்துக்கு ரெண்டு சிறப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே மிக மிக குறைந்த காலத்தில் எடுக்கப்பட்ட படம் இந்த படம் தான். அதே மாதிரி எம்ஜிஆருடன் ஜெமினி கணேசன் நடித்த ஒரே படம் இந்த படம் மட்டும்தான். முகராசி படம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டோம். இப்ப நாம பாடல் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த படத்துல எம்ஜிஆர் காவல்துறை அதிகாரியா நடிச்சிருப்பாரு. அவர்கிட்ட ஒரு வழக்கு ஒப்படைக்கப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கள்ளச்சாராய கும்பலை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு வேலை. இந்த கள்ளச்சாராய கும்பலை பிடிக்கிறதுக்காக மாறு வேஷத்துல போவாரு. என்ன வேஷம் அப்படின்னு சொன்னா, சுடுகாட்டு வெட்டியான் வேஷத்துல எம்ஜிஆர் போவாரு. அப்போ அந்த சுடுகாட்டுல உட்கார்ந்துகிட்டு அவர் வந்து மனித நிலையாமையை பற்றி ஒரு அருமையான ஒரு பாடலை பாடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இந்த சாங் சுச்சுவேஷனை Vaali கிட்ட சொல்றாங்க. Vaali வந்து எழுதுறாரு. ஒரு நாலு பல்லவி எழுதி தராரு. ஆனா எதுவுமே வந்து சின்னப்ப தேவருக்கு பிடிக்கல. அவர் எதிர்பார்த்திருந்த அந்த பாடல் வரிகள் வந்து அவருக்கு அமையல. ஆனா நாளையும் தள்ளி போட முடியாது இல்லையா? மிக குறைந்த காலத்துல அந்த படத்தை எடுத்து முடிக்க வேண்டிய கட்டாயம். அதனால வந்து என்ன பண்றாருன்னா, எம்ஜிஆர் கிட்ட போய் நிக்கிறாரு. எம்ஜிஆர் கிட்ட இந்த சாங் சுச்சுவேஷனை சொல்லிட்டு, இதுக்கு Vaali சில பாடல்கள் எழுதி கொடுத்தாரு, அது எனக்கு திருப்தி இல்லை, அதனால இந்த ஒரு பாட்டு மட்டும் கவியரசர் Kannadasan வச்சு நம்ம எழுதிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்புதல் கேட்கிறாரு. கவியரசர் Kannadasan உக்கும் எம்ஜிஆருக்கும் அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா மிகுந்த விமர்சனங்கள் ரெண்டு பேர்கிட்டே இருக்கு. அதனாலேயே வந்து எம்ஜிஆர் படங்கள்ல வந்து கவியரசர் Kannadasan பாடல் எழுதுறது கிடையாது, எம்ஜிஆரும் Kannadasan ஐ கூப்பிடுறது கிடையாது. இப்படி இருக்கிற சூழல்ல தேவர் வந்து இந்த மாதிரி கேட்ட உடனே அவர் அறகுறை மனசோட எம்ஜிஆர் அதுக்கு ஒத்துக்கிறாரு. அதனால கவியரசர் Kannadasan ஐ வந்து கூப்பிடுறாங்க. Kannadasan வர்றாரு. கே வி மகாதேவன் அருமையான வந்து ஒரு டியூனை கொடுக்குறாரு. அந்த டியூனுக்கு உடனே வந்து எழுதி கொடுக்குறாரு கவியரசர் Kannadasan. அந்த பாடல் எந்த வரிகள் வேணும், எந்த மாதிரியான தத்துவம் இந்த பாட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்னப்ப தேவர் எதிர்பார்த்தாரோ அழகா அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே வந்து அந்த பாட்டை எம்ஜிஆர் கிட்ட எடுத்து போய் கொடுக்குறாரு. அதை பார்த்த எம்ஜிஆர் வந்து, ஆஹா அருமையா எழுதியிருக்கிறாரு, ரொம்ப சிறப்பா இருக்கு, இந்த ஒரு பாட்டு மட்டும் இல்ல எல்லா பாட்டுமே கவியரசர் Kannadasan ஐ எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லிடுறாரு. அப்படி இந்த ஒரு பாட்டு மட்டும் Kannadasan எழுதிட்டுமே என்று தயாரிப்பாளர் கேட்க, அதற்கு எம்ஜிஆர் அந்த பாட்டை கேட்டுட்டு எல்லா பாட்டுமே Kannadasan ஐ எழுதிட்டோம் என்று சொல்ல வைத்த அந்த பாடல் இதுதான்.
Undaakki vittavargal ரெண்டு பேரு, கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு.
நம்மை உண்டாக்குபவர்கள் அப்பா அம்மா என்ற ரெண்டு பேரு, நாம செத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளை பாடையில வச்சு தூக்கிட்டு போறவங்க நாலு பேர் என்று மனித வாழ்க்கையின் பிறப்பையும் இறப்பையும் ஒரே வரியில மிக அழகா சொல்லியிருப்பார் Kannadasan. நம்ம கிட்ட பணம் இருந்ததுன்னா நம்மளை வந்து ஆகா ஓஹோன்னு சொல்லி போற்றி கொண்டாடுவதற்கு நூறு பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம செத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளை சுத்தி ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க என்று மனித வாழ்வின் நிலையாமையை மிக அழகாக சொல்லுகின்ற பல்லவியோடு இந்த பாடல் தொடங்கும்.
ஆடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
வாழும் காலத்தில் இந்த மனிதர்கள் என்னென்னலாம் செய்யறாங்க அப்படிங்கிறத அவங்க அவங்க சமாதியான போய் நின்று எம்ஜிஆர் பாடுற மாதிரி சரணங்கள் மூன்றுமே அமைஞ்சிருக்கும். அதுல முதல் சரணம் பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவருடைய சமாதியில போயிட்டு நின்றுட்டு பாடுவாரு. இவர் யாரு தெரியுமா? இவர் எல்லாருடைய நோய்க்கும் மருந்து கண்டுபிடிச்சாரு, எல்லாருடைய நோயும் குணப்படுத்தினாரு. ஆனா தன்னுடைய நோயை வந்து தெரிஞ்சுக்காம விட்டுட்டாரு, தன்னுடைய நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கல, இப்போ வந்து இங்க வந்து நீட்டி படுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முதல் சரணத்துல சொல்லியிருப்பாரு.
நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா.
இவர் யாரு தெரியுமா? எல்லாருடைய கல்யாணத்துக்கும் நாள் குறிச்சு கொடுப்பாரு, நல்லது கெட்டதெல்லாம் எந்த நாள்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தேதி குறிச்சு கொடுப்பாரு. ஆனா தன்னுடைய மரணம் எப்போ வரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம போச்சு. இன்னைக்கு இங்க கல்லறையில வந்து படுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கறது மிக அழகா சொல்லி, ஜோசியம் என்பதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படிங்கிறத நாசுக்கா சொல்லியிருப்பாரு ரெண்டாவது சரணத்துல.
நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேடி வைத்து விட்டது.
இவர் யாரு தெரியுமா? பட்டணத்துல பாதி ஊரையே வளைச்சு போட்டுட்டாரு, வளைச்சு வேலி போட்டுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பெரிய பெரிய வீடு கட்டினாரு, பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டினாரு. எவ்வளவு இருந்து என்ன பிரயோஜனம், கடைசியில இவருக்கு வந்து கிடைச்சது எட்டடி இடம் தானே என்று மிக அழகாக கூறுகின்ற அந்த பாடல் வரிகள் பட்டினத்தாருடைய காதற்ற ஊசியும் வாராது காணூன் கடைவழிக்கே என்கின்ற வரியை நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கும்.
பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான். அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி.
மனித பிறப்பு எடுத்து இந்த மனிதர்களுக்கென்று எதுவும் செய்யாமல் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னலமாக வாழ்ந்து ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டாலும் கடைசியில் நமக்கு மிஞ்ச போவது எதுவுமே இல்லை. அதனால் நாம் வாழும் காலத்திலேயே மனிதர்களுக்கு உதவி செய்வோம், மனித நேயத்தை காப்போம். அப்போதுதான் நாம் இறந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மகத்தான இடத்தை பெறுவோம் என்கின்ற அருமையான தத்துவத்தை கூறுகின்ற இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.